Non Veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் முட்டை சப்பாத்தி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வீட்டில் நம்ம சப்பாத்தி அடிக்கடி செய்வோம். ஆனால் இந்த முட்டை சப்பாத்தி அடிக்கடி நம்ம ரெடி பண்ண மாட்டோம், வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த முட்டை சப்பாத்தியை இன்றைக்கி எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சப்பாத்திக்கு எப்படி ரெடி பண்ணணும், அதே மாதிரி அது கூட முட்டையில் என்னென்னலாம் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் சூப்பராக சொல்லியிருக்கிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கி இதே மாதிரி ஈஸியான முட்டை சப்பாத்தி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சமையலில் வந்து முட்டை சப்பாத்தி முட்டை சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம முத மாவை ரெடி பண்ணி ஊற வைக்கணும். அதுக்கு நம்ம அந்த மாதிரி சின்ன பவுலில் எடுத்துகிட்டு இங்கே நம்ம கோதுமை மாவு தான் எடுத்துருக்கோம். அந்த கோதுமை மாவு வந்து மூணு கப்பு மெஷர்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் வெயிட்டில் வரும். அதை நம்ம இந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நமக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கு. இதில் நீங்கள் பட்டரு நெய் எதனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு சாதாரண எண்ணெய் தான். இப்போ நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்துட்டு நம்ம வந்து அடுத்து இப்போ இந்த மாவோட சேர்த்து ஒரே ஒரு முட்டை முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம இந்த முட்டையை இந்த மாவோட சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா அந்த மஞ்சக்கருவை உடச்சி விட்டுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் மாவோட சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ நம்ம முட்டையை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம சுடு தண்ணி தான் சுடு தண்ணி தான் ஊற்றணும். சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது நம்ம சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு அரை லிட்ரு சுட வச்சுருக்கோம். ஆனால் தேவையான அளவு தான் நம்ம ஊற்றி பிசைய போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு நூறு எம்எல் மட்டும் உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ சூடான தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் ஸ்பூன்கிட்ட நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் நமக்கு கை போட்டு பிசைகிற அளவுக்கு கொஞ்சம் ஆறட்டும். இப்போ மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம கையில் நல்லா வெது வெதுப்பான சூட்டில் கை போட்டு பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த வெது வெதுப்பான சூட்டில் மாவை பிசைஞ்சிக்கிறலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியிலே நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த உதிரி மாவெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். கிட்டத்தட்ட நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் வந்து நம்ம பிசைகிற பக்குவம் தான் நல்லா இருக்கும். அப்போ தான் நம்ம சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். எல்லாத்தையும் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா அழுத்தி பிசையணும். சுத்து மாவெல்லாம் எடுத்து இப்படி நடுவில் திணிச்சு நல்லா பிசையணும். பிசையும் போது நமக்கு நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. கிட்டத்தட்ட இது நம்ம பிசைகிறதே மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்து வரைக்கும் பிசைய வேண்டியிருக்கும். இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பிசைஞ்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். ரொம்ப நெடு நெடுன்னு இருக்க வேண்டாம், ரொம்ப ரஃப்பாக இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். லேசாக விரல் பதிகிற மாதிரி. இப்போ இதை காயாத அளவுக்கு, இப்போ மாவு காயாத அளவுக்கு மேல்புறத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை லேசாக தடவி கொடுத்துருங்க.
மேலே நல்லா எண்ணெயை தடவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இப்போ முட்டை சப்பாத்தி மாவு வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா ஊறின மாவை திரும்பவும் நம்ம ஒரு தடவை லேசாக மாலிஷ் பண்ணிக்கணும், பிசைஞ்சுக்கிறணும். அப்படி சைடுகளை எடுத்து இப்படி நடுவில் விடுங்க. அது மேலே இருக்குமா உள்ளே போயிடும், உள்ளே இருக்குமா வெளியே வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இப்படி பண்ணுங்க. இப்போ இதில் நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து அதை நம்ம உருண்டை போட்டுக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு சப்பாத்தி நம்ம சைஸாக போடுவோமோ அந்த அளவுக்கு உருண்டை போட்டால் போதும். இப்போ நான் ஒரு மீடியம் சைஸில் போடுறேன். நான் ஒரு மீடியம் சைஸில் உருண்டை போட்டிருக்கேன். இது போல் உருண்டையை போட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்படி எடுத்துகிட்டு மாவை எடுத்துகிட்டு இப்படியே உள்ளே நம்ம அப்படியே உள்ளே பண்ணும்போது இந்த பக்கம் நமக்கு ஒரு பபுள்ஸ் மாதிரி வரும். அப்படி பபுள்ஸ் மாதிரி வர்ற இடத்துல அப்படி முடிச்சுட்டு இந்த ரெண்டு பெருவிரல் இந்த விரல் இதெல்லாம் சேர்த்து இப்படி இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இறுக்கி பிடிச்சிட்டு அப்படியே ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா அதுவாக பலூன் மாதிரி நல்லா இந்த மாதிரி வரும். அப்படி அழுத்திட்டே நல்லா பலூன் மாதிரி வரும். அப்படியே கட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் உருண்டை போடுற விஷயம். இப்போ நம்ம சப்பாத்தியை வந்து நல்லா மாவுல உருண்டையாக போட்டு வச்சாச்சு. இப்போ இதுலேருந்து நம்ம சப்பாத்தி தேய்ச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் மைதா மாவு மட்டும் லேசாக தூவுங்க. தூவிட்டு இங்கேருந்து ஒரு உருண்டை எடுக்கிறோம். எடுத்துட்டு அப்படியே அந்த மாவு மேலே வச்சுட்டு நல்லா ரெண்டு விரல்கிட்ட அழுத்தி கொடுங்க. அப்படியே மேலே லேசாக தூவுங்க. அப்படியே புரட்டி விட்டு இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பாக தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் சப்பாத்திக்கு எப்படி நம்ம தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி ரொம்பையும் இலசாக இருந்துட வேண்டாம், ரொம்ப திக்காக இருந்துட வேண்டாம். அவ்வளோதான். நமக்கு இந்த அளவுக்கு சூப்பராக தேய்ச்சிட்டு இப்போ நம்ம தேய்ச்ச திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தேய்ச்சிட்டு இது மாதிரி ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி தான் மாவு பிசைஞ்சு தேய்ச்சிருக்கோம். இன்னும் முட்டை சப்பாத்தி போடலை, அதனால் வெயிட் பண்ணுங்கள். முட்டை சப்பாத்தி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்க போகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து நான்ஸ்டிக் தவா தான் எடுத்துருக்கோம். நான்ஸ்டிக் தவாவில் இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுக்கூடிய சப்பாத்தியை கல் சூடான உடனே அப்படியே மேலே போட்டுடலாம். இப்போ நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சு அந்த ஒரு சைடு ஒரு நிமிஷம் தான், அந்த ஒரு நிமிஷத்தில் இதை அப்படியே நம்ம பிரட்டி விட்டுறலாம். இப்போ லேசாக அந்த ஒரு பக்கம் லேசாக வந்த உடனே பிரட்டி விட்டுருங்க. நம்ம புரட்டி விட்டுட்டு லேசாக இந்த பக்கம் மட்டும் லைட்டாக எண்ணெய், இந்த எண்ணெயை லேசாக தேய்ச்சி விட்ருங்க ப்ரெஷ் வச்சு. அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை மறுபடியும் புரட்டி விட்டுக்கலாம். புரட்டி விட்டு அப்படியே இந்த பக்கம் லேசாக எண்ணெய், முதல் ரவுண்டில் எண்ணெய் போட வேண்டாம், ரெண்டாவது ரவுண்டில் நல்லா எண்ணெய் லேசாக மட்டும் பரவலாக தொடச்சி விட்ருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம புரட்டிடலாம்.
நல்லா சூப்பராக ஒன்று ஓவில் வெந்து வரட்டும். மீடியம் எண்ணெய் தடவி அந்த பக்கம் இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் நமக்கு சப்பாத்தி ரெடியாக டைம் எடுக்கும். பார்த்தீங்கன்னா லைட் அந்த மாதிரி அங்கங்கே டாட் டாட்டா ப்ரௌன் வந்தோடனே நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நமக்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து அலேக்கா தட்டில் வச்சுருங்க. இப்போ நம்ம முட்டை சப்பாத்தி இனிமேல் தான் போட போகிறோம். ஏற்கனவே சப்பாத்தி போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தான் நம்ம முட்டை சப்பாத்தியாக போட போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு நாலு முட்டை எடுத்துருக்கோம். அதை உடச்சிட்டு இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நாலு முட்டையும் இதில் உடச்சி ஊற்றியாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் தூள் உப்பு, ஒரே ஒரு வெங்காயம் தான், பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா புதுசாக அந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லி இலை ஒரு கொத்து எடுத்து பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு மிளகுத்தூள், அவ்வளோதான். எல்லாம் சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா கலக்கி கொடுத்துருங்க. எந்த அளவுக்கு நம்மளால் கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலக்கி கொடுத்துருங்க. நல்லா கலக்கி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு கரண்டி, அப்படி ஒரு கரண்டி அள்ளுங்க. அப்படியே மேலே ஊற்றி விடுங்க ரவுண்டாக. அப்படி நல்லா ரவுண்டாக, அதாவது சப்பாத்தியோட அளவு எப்படி நம்ம எடுத்துருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் அந்த முட்டை கலக்கியை அதில் ஊற்றிடுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி இங்கே ரெடியாக வெந்து ரெடியாக இருக்குது. நல்லா வெந்துடணும். சப்பாத்தி நல்லா வெந்து ரெடியானதை அப்படியே எடுத்து இந்த முட்டை மேலே வச்சுருங்க. அவ்வளோதான். முட்டை மேலே வச்சுட்டு லேசாக அமைக்கி கொடுத்துருங்க. அதை நம்ம அந்த லேசாக லிக்விடாக இருக்கிறத நல்லா அது ஒட்டிக்கும். இப்போ நமக்கு சப்பாத்தி ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு முட்டை மட்டும்தான் வேகணும். நல்லா அந்த சைடு முட்டை வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தோம்னா நமக்கு நல்லா பொஃப்னு வந்துருச்சு. மேலே நல்லா உயரமாக அந்த முட்டை நல்லா வெந்து உயரமாக வந்துருச்சு. இப்போ நல்லா அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்த உடனே அந்த கார்னர்லாம் வந்துடும். புரட்டி விடுற அளவுக்கு நல்லா வெந்த உடனே இப்போ நம்ம லேசாக புரட்டி விட்டுக்கலாம். அப்படியே எடுத்து ஒரு புரட்டு. இப்போ நமக்கு முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். நமக்கு முட்டையும் வந்துருச்சு, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. முட்டை சப்பாத்தி சூப்பராக தயாராகிருச்சு.
இதே மாதிரி ஒரு முட்டை சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.